அனைவருக்கும் வணக்கம். அதிகாரம் நூற்றி ஆறு, இரவு. குறள் ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. இரக்க இரத்தக்கார் காணின் கரப்பின் அவர்பழி தம்பழி அன்று. இதன் பொருள், பிச்சை எடுக்க தக்கவரிடம் பிச்சை எடு, அவர் கொடுக்காமல் மறைத்தால் அது அவர் குற்றமே, கேட்டவர் குற்றமாகாது. குறள் ஆயிரத்தி ஐம்பத்தி இரண்டு. இன்பம் ஒருவர்க்கு இரத்தல் இறந்தவை துன்பம் உறா வரின். இதன் பொருள், கேட்ட பொருள் துன்பமில்லாமல் கிடைக்குமானால் பிச்சை எடுப்பது கூட இன்பம் தரக்கூடியது. குறள் ஆயிரத்தி ஐம்பத்தி மூன்று. கரப்பிலா நெஞ்சின் கடனறிவார் முன்னின்று இரப்பும் ஓரேர் உடைத்து. இதன் பொருள், தம் கடமையறிந்து எதையும் மறைக்காமல் தருபவர் முன் பிச்சை எடுப்பது கூட அழகு தரும். குறள் ஆயிரத்தி ஐம்பத்தி நாலு. இரத்தலும் ஈதலே போலும் கரத்தல் கனவிலும் தேற்றாதார் மாட்டு. இதன் பொருள், கனவிலும் கூட ஒளித்து வைத்து கொள்ள தெரியாதவர் முன் பிச்சை எடுப்பது கூட பிறருக்கு கொடுப்பது போன்ற மகிழ்ச்சியை தரக்கூடியது. குறள் ஆயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. கரப்பிலார் வையகத்து உண்மையால் கண்ணின்று இரப்பவர் மேற்கொள்வது. இதன் பொருள், மறைத்து வைத்து வாழாதவர் சிலராவது இவ்வுலகத்தில் இருப்பதால்தான் ஒருவர் பிச்சை எடுக்கும் தொழிலை விடாமல் செய்கிறார். குறள் ஆயிரத்தி ஐம்பத்தி ஆறு. கரப்பிடும்பை இல்லாரை காணின் நிறப்பிடும்பை எல்லாம் ஒருங்கு கெடும். இதன் பொருள், மறைத்து வைக்கும் கொடுமை இல்லாதவரை காணும்போது பிச்சை எடுப்பவரின் வறுமை துன்பம் முழுவதுமாக பறந்தோடி போகும்.
குறள் ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழு. இகழ்ந்து எள்ளாது ஈவாரை காணின் மகிழ்ந்துள்ளம் உள்ளுள் உவப்பது உடைத்து. இதன் பொருள், ஏளனம் செய்யாமல் கொடுப்பவரை கண்டால் பிச்சை எடுப்பவரின் உள்ளம் மகிழும். குறள் ஆயிரத்தி ஐம்பத்தி எட்டு. இரப்பாரை இல்லாயின் ஈர்ங்கண்மா ஞாலம் மரப்பாவை சென்று வந்தற்று. இதன் பொருள், பிச்சை எடுப்பவர் இல்லையென்றால் இவ்வுலகம் மரபொம்மை கயிற்றால் அசைவது போல அசையும். குறள் ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. ஈவார்கண் என் உண்டாம் தோற்றம் இறந்து கோள் மேவார் இலா கடை. இதன் பொருள், பிச்சை எடுப்பவர் இல்லாமல் போனால் கொடுக்கும் மனம் உள்ளவர்க்கு புகழேது? குறள் ஆயிரத்தி அறுபது. இரப்பான் வெகுளாமை வேண்டும் நிரப்பிடும்பை தானேயும் சாலும் கரி. இதன் பொருள், பிச்சை ஏற்பவன் அது கிடைக்காத போது கோபம் கொள்ளக்கூடாது. வேண்டும் பொழுது பொருள் கிடைக்காது என்பதற்கு அவனுக்கு ஏற்பட்டுள்ள துன்பமே போதுமான சான்றாகும். அதிகாரம் நூற்றி ஏழு. இரவச்சம். குறள் ஆயிரத்தி அறுபத்தி ஒன்று. கரவாது உவந்து ஈயும் கண்ணன்னார் கண்ணும் இரவாமை கோடி உறும். இதன் பொருள், மறைக்காமல் மகிழ்ந்து கொடுக்கும் கண் போல் சிறந்தவரிடத்திலும் சென்று பிச்சை எடுக்காமல் இருப்பது கோடி மடங்கு நல்லதாகும். குறள் ஆயிரத்தி அறுபத்தி இரண்டு. இரந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக உலகியற்றியான். இதன் பொருள், பிச்சை எடுத்துதான் சிலர் உயிர் வாழ வேண்டும் என்ற நிலை இருந்தால் இந்த உலகை படைத்தவன் அங்கும் இங்கும் அலைந்து கெடுவானாக.
குறள் ஆயிரத்தி அறுபத்தி மூன்று. இன்மை இடும்பை இரந்து தீர்வாம் என்னும் வன்மையின் வன்பாட்டது இல். இதன் பொருள், வறுமை துன்பமானது, அதனை போக்க பிச்சை எடுத்தே தீர்வேன் என்ற பிடிவாதம் கொடுமையானது. குறள் ஆயிரத்தி அறுபத்தி நான்கு. இடமெல்லாம் கொள்ளா தகைத்தே இடமில்லா காலும் இரவு ஒல்லா சால்பு. இதன் பொருள், உண்ண உணவு இல்லாத போதும் பிறரிடம் சென்று பிச்சை எடுக்காமல் வாழும் பண்பு இந்த உலகத்தையே கொடுத்தாலும் ஈடாகாத சிறப்பினை உடையது. குறள் ஆயிரத்தி அறுபத்தி ஐந்து. தென்னீர் அடுபுற்கை ஆயினும் தாள் தந்தது உண்ணலின் ஊங்கினியது இல். இதன் பொருள், தெளிந்த நீர்போல் சமைத்த கூழே ஆனாலும் முயற்சியால் கிடைத்ததை உண்பதை விட இனிமையானது வேறொன்றும் இல்லை. குறள் ஆயிரத்தி அறுபத்தி ஆறு. ஆவிற்கு நீரென்று இரப்பினும் நாவிற்கு இரவின் இழி வந்தது இல். இதன் பொருள், பசுவிற்கு தண்ணீர் தாருங்கள் என்று கேட்டாலும் கூட நாவிற்கு அதைவிட இழிவானது வேறில்லை. குறள் ஆயிரத்தி அறுபத்தி ஏழு. இரப்பன் இரப்பாரை எல்லாம் இரப்பின் கரப்பார் இரவன்மின் என்று. இதன் பொருள், பிச்சை கேட்பவர்களிடம் நான் ஒரு பிச்சை கேட்கிறேன், பிச்சை கேட்டால் இருப்பதை இல்லை என்று மறைப்பவர்களிடம் பிச்சை கேட்காதீர்கள். குறள் ஆயிரத்தி அறுபத்தி எட்டு. இரவென்னும் ஏமாப்பில் தோணி கரவென்னும் பார்த்தாக்க பக்குவிடும். இதன் பொருள், இரத்தல் என்னும் பாதுகாப்பு இல்லாத மரக்கலத்தை கொடுக்காமல் மறைத்தல் என்னும் பாறை தாக்கினால் உடைந்து நொறுங்கிவிடும்.
குறள் ஆயிரத்தி அறுபத்தி ஒன்பது. இரவுள்ள உள்ளம் உருகும், கரவுள்ள உள்ளதும் இன்றி கெடும். இதன் பொருள், பிச்சை எடுப்பதை நினைத்தாலே உள்ளம் உருகும். அதைவிட இல்லை என்று மறைப்பவரை பார்த்தால் அந்த உள்ளமும் காணாமல் போகும். குறள் ஆயிரத்தி எழுபது. கரப்பவர்க்கு யாங்கொலிக்கும் கொல்லோ, இரப்பவர் சொல்லாட போம் உயிர். இதன் பொருள், இல்லை என்று கேட்ட அளவில் பிச்சை எடுப்பவர் உயிர் நீங்கிவிடுகிறது. இல்லை என மறைப்பவர் உயிர் அப்போது எங்கே மறைந்து கொண்டிருக்கிறதோ? அதிகாரம் நூற்றி எட்டு. கயமை. குறள் ஆயிரத்தி எழுபத்தி ஒன்று. மக்களே போல்வர் கயவர், அவரன்ன ஒப்பாரி யாம் கண்டது இல். இதன் பொருள், கயவர் மக்களைப் போலவே இருப்பர். அவரைப் போல வடிவத்தில் ஒத்து இருப்பவர்களை யாம் கண்டதில்லை. குறள் ஆயிரத்தி எழுபத்தி இரண்டு. நன்றறிவாரின் கயவர் திருவுடையார் நெஞ்சத்து அவலம் இலர். இதன் பொருள், நல்லதை அறிந்தவர்களை விட கயவர்கள் நற்பேறு பெற்றவர்கள். ஏனெனில் கயவர் தம் நெஞ்சில் எதை பற்றியும் கவலை இல்லாதவர். குறள் ஆயிரத்தி எழுபத்தி மூன்று. தேவர் அனையர் கயவர் அவரும் தாம் மேவன செய்தொழுகலான். இதன் பொருள், கயவரும் தேவரைப் போல் தாம் விரும்புகின்றவைகளை செய்து மனம் போன போக்கில் நடத்தலால் கயவர் தேவரைப் போன்றவர். குறள் ஆயிரத்தி எழுபத்தி நான்கு. அகப்பட்டி ஆவாரை காணின் அவரின் மிகப்பட்டு செம்மாக்கும் கீழ். இதன் பொருள், கயவர்கள் தம்மை காட்டிலும் இழிவான குணமுடையோரை கண்டால் அவர்களை விட தாம் சிறந்தவர்கள் என்ற கர்வம் கொள்வார்கள்.
குறள் ஆயிரத்தி எழுபத்தி ஐந்து. அச்சமே கீழ்களது ஆசாரம் எச்சம் அவா உண்டேல் உண்டாம் சிறிது. இதன் பொருள், அச்சுறுத்தல் ஒன்றுக்கு மட்டுமே கயவர்கள் அடங்குவர். பணம் பதவி ஆசையினால் சிறிது அடங்குவதும் உண்டு. குறள் ஆயிரத்தி எழுபத்தி ஆறு. அரை பறை அன்னர் கயவர் தாம் கேட்ட மறை பிறர்க்கு உய்த்துரைக்கலான். இதன் பொருள், தாம் கேட்ட மறைவான செய்திகளை தாமே தேடிச் சென்று பிறருக்கு எடுத்துச் சொல்வதால் கயவர் அடிக்கப்படும் பறை போன்றவர். குறள் ஆயிரத்தி எழுபத்தி ஏழு. ஈர்ங்கை விதிரார் கயவர் கொடிறு உடைக்கும் கூன் கையர் அல்லாதவர்க்கு. இதன் பொருள், கன்னத்தை குத்தி உடைக்கின்ற மடங்கிய கையை உடையவருக்கு அல்லாமல் பிறருக்கு எச்சில் கையை கூட கயவர்கள் உதரமாட்டார்கள். குறள் ஆயிரத்தி எழுபத்தி எட்டு. சொல்லப் பயன்படுவர் சான்றோர் கரும்பு போல் கொல்லப் பயன்படும் கீழ். இதன் பொருள், சொல்லிய அளவில் சான்றோர் பயன்படுவர். கரும்பினை பிழிவது போல் பிழிந்தால்தான் கயவர் பயன்படுவர். குறள் ஆயிரத்தி எழுபத்தி ஒன்பது. உடுப்பதும் உண்பதும் காணின் பிறர் மேல் வடுக்கான வற்றாகும் கீழ். இதன் பொருள், பிறர் உடுப்பதையும் உண்பதையும் கண்டு பொறாமை கொண்டு அவர்கள் மேல் கயவர் குற்றம் சொல்வர். குறள் ஆயிரத்தி எண்பது. எற்றிற்குரியர் கயவரொன்று உற்றக்கால் விற்றற்கு உரியர் விரைந்து. இதன் பொருள், கயவர் எதற்கு உரியவர்? ஒரு துன்பம் வந்தடைந்த காலத்தில் அதற்காக தம்மை பிறர்க்கு விலையாக விற்றுவிடுவதற்கு உரியவர் ஆவர். நன்றி, வணக்கம்.